கூடு விட்டு கூடு பாய்தல். கடவுளுக்கு ஸ்பெஷலாக யாரையுமே படைக்கிறது இல்லை. இது ஸ்பெஷல் குழந்தை அப்படின்னு யாரையுமே படைக்கிறது இல்லை. சித்தரும் குழந்தையா இருந்து வந்தவங்க தான், நம்மளும் குழந்தையா இருந்து வந்தவங்க தான். இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் முறையில் சூக்கும பயண வித்தைகள் அப்படின்னு இருக்கு. சூக்கும பயண வித்தைகள்லாம் என்ன? அதாவது நம்ம உடம்புல ஒரு பனிரெண்டு வகையான ஆதாரங்கள் இருக்கு. இந்த பனிரெண்டு வகையான ஆதாரங்களும் பனிரெண்டு வகையான வாசல்கள். அதாவது ஒவ்வொரு வாசலும் நமக்கு ஒவ்வொரு பயன்களை தரும். ஒரு வழியாக தான் நம்ம உயிர் உள்ள வரும், இன்னொரு வாசல் வழியாக உயிர் போகும், இன்னொரு வாசல் வழியாக ஊடுருவி செல்ல முடியும். அவங்க அந்த மாதிரி சூக்கும பயணம் அவங்க உடம்புல இருந்து ஆன்மா வெளியில் போகும் பொழுது ஒரு மணி நேரம் ஒரு வாரம் கூட ஆகலாம். அப்போ வர்ற வரைக்கும் அவங்க உடம்பு தாங்கணும்ல. அப்போ அதனால அவங்க உடம்ப ரொம்ப வசதியாக வச்சுக்கிட்டாங்க. எப்படி இந்த நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, படத்தில் பார்த்துருக்கேன், இல்லை புக்கெலாம் படிச்சிருப்பீங்க, புளித்தோலில் மேலே உட்காந்துருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? புளித்தோலில் எந்த சக்தியும் கிடையாது. இந்த வசதியாகிறதுக்காக தான் நம்ம குஷன் போட்டு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வெல்வெட்டு கிளாத்து நம்ம மென்மையாக இருக்கணும், அவங்க உடம்பை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் உட்காரதுக்காக தான் அந்த புளித்தோலை பயன்படுத்தினாங்க. ஒருவேளை அவங்க இப்ப இந்த கட்டுக்கதையில் சொன்ன மாதிரி புளித்தோலுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் புலி பறந்துருக்காதா? உட்காந்து ஒரு ஆன்மா வெளியில் வாசல் வெளியில் போகுது, போயிட்டு ஒரு எவ்வளவு நாள் கழிச்சு வர்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவர் போயிட்டு வந்து திருப்பி வந்த நேரங்களை சொல்றாரு, நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்த மாதிரியான ஒரு எனக்கு நினைவு இருக்குது, ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலே அவரை உடம்பை விட்டு அந்த ஆன்மா போயிட்டு வந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அல்லது ஒரு ஒரு வாரம் கூட ஆயிருக்கும். Ai Tamil research சார்பாக tamil கலைகள் மற்றும் வாழ்வியல் சார் ஆய்வாளர் உங்கள் செந்தில்நாதன். கூடு விட்டு கூடு பாய்தல். இது கூடு விட்டு கூடு பாய்றதுனா என்ன? இதை நம்ம நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம், நிறைய புக்கில் படிச்சிருப்போம். ஆனால் அதிகமாக இந்த சினிமாக்களில் தான் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் உண்மையா? இதெல்லாம் நம்ம நிறையா தெரிஞ்சுக்க முடியுமா? இதை நம்மளால் பண்ண முடியுமா முத அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஏன்னா நம்மளாம் சாதாரண வாழ்க்கையில் இருக்கோம். டீ காப்பி சாப்பிட்றோம், நான்வெஜ் சாப்பிட்றோம், இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறோம், பெரிய ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்ல முடியாது, ஒரு சாதாரணமாக சாமி கும்பிட்றோம், இப்படிலாம் இருக்கிறோம். அதனால் நம்மளாலலாம் இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் இந்த முறையை நம்ம கற்றுக்க முடியுமா, செய்ய முடியுமா அப்படிங்கிற நிறைய பேருக்கு ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஆனால் ஒரு ஆர்வம் இருக்கும், இது ஒரு ஆசைகள், இதுலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண மனிதரால் இதை பண்ண முடியுமா, இதை தெரிஞ்சுக்க முடியுமா, முறையை கற்றுக்கிட்டு செய்ய முடியுமா, நம்மளாலலாம் இதெல்லாம் முடியுமா அப்படிங்கிற ஒரு உண்மையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அட்டமா சித்து அப்படிங்கிறதுல தான் இந்த கூடு விட்டு கூடு பாய்தல், அதாவது சூக்கும பயணம், சூக்கும வித்தைகள், இந்த மாதிரி ஒரு முறையை பற்றி அதில் சொல்லியிருக்கிறாங்க sithargal, இதில் சொல்லி வச்சிருக்கிறாங்க. மனிதனுக்கு முத முதல்ல ஒரு பிடித்த ஆசை, இந்த ஆசை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு தீராத ஆசை அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். எது தெரியுமா உங்களுக்கு? இந்த ஆசையில் இன்னொன்று சொல்லப்போனால், இந்த ஆசையில் ஒரு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆசைப்படுவாங்க. எது?
பறக்கிறது. இந்த சின்ன பசங்கள்லாம் பாருங்க, இந்த பறக்கிறது மாதிரியான விளையாட்டுகளை தான் ரொம்ப ஆர்வமாக விளையாடுவாங்க. இந்த ராக்கெட் விடுறது, அந்த காத்தாடி மேலே பட்டம் விடுறது, இந்த மாதிரிலாம் பாருங்க, அந்த மாதிரி விஷயங்களை தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போ பறக்கிறது அப்படின்னாலே அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஆசை. சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு தான். இந்த ராட்டனம் சுற்றுறது பாருங்க, சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் ராட்டனம் சுற்றுறதுன்னா அவ்வளோ ஒரு அலாதியான பிரியம் அவங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ராட்டனம் சுற்றுறது மட்டும் இல்லை, ஃப்ளைட்டில் போகிறது. இப்போ பாருங்க, இப்போ நானே ஒரு நிறைய டைம் ஃப்ளைட்டில் போயிருக்கேன். இப்போமும் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு நான் இப்போ நான் ஃப்ளைட்டில் போகிறனாலும் எனக்கு ஒரு ஆசையாக தான் இருக்கும். இத்தனை டைம் போயிருக்கமே அப்படின்னு இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி ஆசைப்படுறோமே. கிடையாதுங்க. பறக்கிறதுனாலும் அதுக்கு வயசு வித்தியாசமே கிடையாத அளவுக்கு பறக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டா எல்லா வயது வரம்பினரும் ஆசைப்படக்கூடிய விஷயம் தான் அந்த பறக்கிறது. அவ்வளோ ஏன் குழந்தைய எடுத்துக்கங்க, அந்த குழந்தை எப்படி தூங்கும்? சும்மா இப்படியே வச்சிருந்தா தூங்குமா? அந்த தொட்டில் போட்டு இப்படியே ஆடுறோம்ல, அந்த அந்த பறக்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும் பொழுது தான் அந்த குழந்தைய அசந்து தூங்குது. பிறந்த குழந்தையிலேருந்து அந்த பெரியவங்க வரைக்கும் பாருங்க, பறக்கிறதுனா அவ்வளோ ஒரு ஆசை. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம பாருங்க, ஒரு உயரமான இடத்துக்கு நம்ம ஒரு விண்ணை தொடுற அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு மலையிலலாம் போய் நிற்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோலாம் எடுத்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு உயரமான இடத்துல அப்படி பறக்கிற மாதிரியான இடத்துல நிற்கிறதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவோம். சுற்றுலா தலத்துக்குலாம் போவோம் இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம வந்ததே அந்த விண்ணிலிருந்து வந்தது தான், பறந்து வந்தது தான். இந்த இதனால தான் அந்த பறக்கிறது மாதிரியான ஆசைகள் இன்னமும் மனுஷனுக்கு விட்டு போகிறதில்ல. இதை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த குழந்தைக்கு தொட்டில் ஆட்டுறோம் இல்லையா, அந்த தொட்டில் தத்துவம்னே ஒன்று இருக்குது. அது என்னன்னா, தொட்டிலில் குழந்தை இப்படி ஆட்டுறோம் பார்த்தீங்களா, இப்படி ஆடி ஆடி தான் அது தூங்கும். இதை மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மா உயிர் நம்மளை வந்து அடையிறதுக்கு அப்படியே அசைஞ்சு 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 பறந்து தான் நம்மளை வந்து சேருதுன்னு sithargal சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதனால என்னவோ நமக்கு குழந்தையிலிருந்து வயதானவர் வரைக்கும் அந்த பறக்கிறதுனா அப்படி ஒரு நமக்கு ஒரு ஆசை. திருமூலர் திருமந்திரத்தில் அவருடைய முதல் பாடல் விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு அப்படின்னு அவருடைய முதல் பாடல் முதல் வரியில் அவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. அப்படின்னா விண்ணின்று இழிந்து, விண்ணிலிருந்து இறங்கி வந்து, இழிந்துனா இறங்கி வந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு, அதாவது நமக்கு நம்மளுடைய வினையா இங்க வந்து நம்ம பிறக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லி வச்சிருக்காரு. ரொம்ப சிறப்பாக சொல்லி வச்சிருக்கிறாரு. இவர் தான் ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கருக்கிடை அறுநூத்தி இருபது அப்படிங்கிற நூல்ல இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் முறை அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக சொல்லி வச்சிருக்கிறாரு. பாருங்க, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் முறையை அப்புறம் sithargal சொல்லியிருக்காங்க, எல்லாம் படித்தோம். அப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், இவ்வளோ பெரிய முறையை அந்த சித்தர்களால் மட்டும்தான் முடியுமா, அவங்களுக்கு தான் அவங்க தான் இது பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. நமக்கு ஆசைகள் இருக்கு, நம்மளால முடியுமா? நம்ம தான் சொன்னேனே, இந்த சாதாரணமாக சாப்பிட்றோம் வைக்கிறோம், இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறோம் வைக்கிறோம், இது நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமா, நம்மளாம் பண்ணலாமா, இல்லை கடவுள் வந்து சித்தர்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? ஆசைகள் இருக்கும் வரும்ல. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கடவுளுக்கு ஸ்பெஷலாக யாரையுமே படைக்கிறது இல்லை. இது ஸ்பெஷல் குழந்தை அப்படின்னு யாரையுமே படைக்கிறது இல்லை.
எல்லாத்தையுமே என்ன செய்றாரு? ஒரே ஒரு ஒரே வகையான குழந்தையாக தான் படைக்கிறாரு. சித்தரும் குழந்தையா இருந்து வந்தவங்க தான், நம்மளும் குழந்தையா இருந்து வந்தவங்க தான். ஆனால் அவங்க வந்து பிறந்து அவங்கள நிலையிலேருந்து மாறி சித்த நிலைக்கு போய் அதுக்கப்புறம் அந்த சித்த நிலையை அடைஞ்சவங்க தான் sithargal. நம்ம நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்வியல் முறை வேற மாதிரி வந்திருக்கோம், இப்போ ஒரு நிலையில இருக்கோம். இப் நம்மளும் அவங்கள மாதிரியே அந்த சித்த நூலெல்லாம் படித்து சித்த நிலையை அடையணும்னா அவங்களுடைய பயிற்சியெலாம் முறையான அந்த பயிற்சியெல்லாம் எடுத்தோம்னா நம்மளாலையும் அவங்கள மாதிரி அந்த கூடு விட்டு கூடு பாய்தல் முறையெல்லாம் பண்ண முடியும். அதனால் இவங்களால தான் பண்ண முடியும், அவங்களால தான் பண்ண முடியும் அப்படி கிடையாது. ஏன் அவங்கள மாதிரியே முறையான பயிற்சி எடுத்தோம்னா நம்மளாலையும் அதை மாதிரி முறையை எல்லாமே செய்ய முடியும். இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் முறையில் சூக்கும பயண வித்தைகள் அப்படின்னு இருக்கு. சூக்கும பயண வித்தைகள்லாம் என்ன? அதாவது நம்ம உடம்புல ஒரு பனிரெண்டு வகையான ஆதாரங்கள் இருக்கு. ஆதாரங்கள்லாம் என்ன, நம்ம உடம்புல அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் விரிவாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க தெரியும். இந்த பனிரெண்டு வகையான ஆதாரங்களும் பனிரெண்டு வகையான வாசல்கள். அதாவது ஒவ்வொரு வாசலும் நமக்கு ஒவ்வொரு பயன்களை தரும். ஒரு வழியாக தான் நம்ம உயிர் உள்ளே வரும், இன்னொரு வாசல் வழியாக உயிர் போகும், இன்னொரு வாசல் வழியாக ஊடுருவி செல்ல முடியும், அடுத்த இன்னொரு வாசல் வழியாக இந்த நேர்மறை எதிர்மறை ஆற்றல்கள்லாம் நம்ம செலுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த வர்மங்களில் இதை நிறைய படிச்சிருப்போம். நேர்மறை எதிர்மறை ஆற்றலை அந்த உடம்பு வழியாக ஊடுருவி செல்ல வைக்கிறது. இதுதான் வர்மத்தில் மெய்தீண்டா காலம், நோக்கு வர்மம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இது இந்த நேர்மறை எதிர்மறை ஆற்றலை அந்த வாசல் வழியாக ஊடுருவி செல்லு, அந்த வாசல் வழியாக ஊடுருவி செல்ல வைக்கிறாங்க. இது எதுக்குன்னா ஒரு வைத்திய முறையாகவும் உபயோகப்படுத்துகிறாங்க, தற்காப்பு கலையாகவும் அந்த உபயோகப்படுத்திக்கிறாங்க. இதனால சூக்கும பயணம். சூக்கும பயணம் என்னன்னா நம்ம உடல் முழுக்க சில பயிற்சிகள் மூலம் பிராண சக்தியை அப்படின்னு நிறைக்கணும். இந்த உடல் முழுக்க நிறைஞ்ச இந்த பிராணசக்தி, இந்த வாசல் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த வாசல் சக்தி மூலம் ஆன்மாவை வெளியேற்றுறது தான் அந்த சூக்கும பயணம்னு சொல்கிறோம். இப்போ அந்த ஆன்மா வெளியில் வருது இல்லையா, அந்த வெளியில் வந்து உலகத்தில் எங்கேனாலும் போய்க்கலாம், எங்கேனாலும் சுற்றி பார்த்துக்கலாம், எந்த எந்த உலகத்தில் எந்த மூலைக்குனாலும் போய்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு வீடியோவில் திருவண்ட பகுதி அப்படிங்கிற நூலை பற்றி நான் ஒரு விளக்கத்தை சொல்லியிருப்பேன். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்த்து அங்குள்ள இருக்கிற கோள்களை பற்றின ஒரு ஆய்வெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காருன்னு எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சரி, அவர் சொன்னதெல்லாம் சரி, எப்படி அங்கே போனார், அங்கே போய் அந்த அண்டத்தெல்லாம் போய் எப்படி சுற்றி பார்த்து நமக்கு இந்த இதெல்லாம் எப்படி எழுதினார், அங்கே போய் எப்படி போனார் வந்தார் அப்படிங்கிற ஒரு இது தெரியாதுல்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு பயிற்சி மூலியமாக தான் இந்த சொன்ன இல்லையா சூக்கும பயணம், இது மூலியமாக தான் அந்த ஆன்மாவை மூலியமாக அங்கே போயிட்டு அவர் வந்திருக்காரு. சரி, அது மட்டும் இல்லை, இப்போ ஆன்மாவை போய் சுற்றி பார்க்கலாம், எந்த மூலைக்குனாலும் போகலாம் வரலான்னு சொல்கிறேன். இந்த ஆன்மாவை இன்னொரு உடம்புல அவங்க வாசல்னு சொன்ன இல்லையா, அந்த வாசல் மூலியமா ஊடுருவி செல்லுதல், அந்த உடம்புக்குள்ளே போகிறது, இதுக்கு பேர் தான் கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளும் இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னா இந்த சூக்கும சக்தியை பெறணும். சூ சூக்கும சக்தினா என்ன அப்படின்னா, முறையான பயிற்சி, நிறைய பயிற்சிகள், அவங்க சொல்லக்கூடிய நிறைய பயிற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதே மாதிரி அந்த சூக்கும சக்தியை நம்ம அடைந்து இந்த சூக்கும பயணம்னு சொன்னோம் இல்லையா, அது போகிறதுக்கு உண்டான அந்த பிராண சக்தியெல்லாம் நம்ம உடம்புல நிறைச்சிக்க முடியும், நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க sithargal. இந்த சூக்கும பயணம் அது பண்ணணும், சூக்கும சக்தியை நிறைய பெறணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பயிற்சியை எடுத்துக்கிட்டாங்க அவங்க. அந்த மாதிரி சூக்கும பயணம் அவங்க உடம்புல இருந்து ஆன்மா வெளியில் போகும் பொழுது ஒரு மணி நேரம் ஒரு வாரம் கூட ஆகலாம். அப்போ வர்ற வரைக்கும் அவங்க உடம்பு தாங்கணும்ல. அப்போ அதனால் அவங்க உடம்ப ரொம்ப வசதியாக வச்சுக்கிட்டாங்க. எப்படி இந்த நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, படத்தில் பார்த்துருக்கேன், இல்லை புக்கெலாம் படிச்சிருப்பீங்க, புளித்தோலில் மேலே உட்காந்துருக்குவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த புளித்தோலை விரித்து அது மேலே உட்காருவாங்க. ஏன்னா அது நல்ல, அதுதான் அவங்களுடைய அப்போ உள்ள உள்ள குஷன் பெட்டு, அதில் தான் உட்காந்துருப்பாங்க ரொம்ப வசதியாக, பஞ்சு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறதுக்காக அந்த இதை விரித்து அது மேலே தான் அவங்க sithargal உட்காந்துருப்பாங்க. அதுலேயும் புளித்தோலில் உட்காந்துருப்பாங்க. அந்த புளித்தோல்ல இருந்து அவங்களுக்கு நிறைய சக்தி கிடைக்கு, அதில் தான் அவங்க பறப்பாங்க அப்படி இப்படின்னு நிறைய கட்டுக்கதையெல்லாம் இருக்கும். புளித்தோலில் எந்த சக்தியும் கிடையாது. இந்த வசதியாகிறதுக்காக தான் நம்ம குஷன் பெட்டு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வெல்வெட்டு கிளாத்து நம்ம மென்மையாக இருக்கணும், அவங்க உடம்பை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் உட்காரதுக்காக தான் அந்த புளித்தோலை பயன்படுத்துனாங்க. ஒருவேளை அவங்க இப்ப இந்த கட்டுக்கதையில் சொன்ன மாதிரி புளித்தோலுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் புலி பறந்துருக்காதா? எந்த காலத்துல எங்க புலி பறந்துச்சு, அதுக்கு எங்கே சக்தி இருந்துச்சு? அதை நம்ம போனால் கடிக்கும் கடிக்கும் அவ்வளோதான், அதுக்கு சக்தியெல்லாம் கிடையாது. புளித்தோலை அவங்க ஒரு மென்மையாக இருக்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான். நீங்களும் புளித்தோலை தேடி அலைஞ்சிடாதீங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி சக்தி பெறணும்னா அந்த அளவுக்கு வேண்டாம். இப்போ நமக்கு நிறைய வசதிகள் இருக்குது, பெட்டு இருக்குது, அந்த குஷன் பேடு, வெல்வெட் இது கிளாத்து இப்போ நமக்கு கிடைக்குது. அதனால் அந்த பயிற்சியை பண்ணும் பொழுது நம்ம உடம்பையும் அந்த மாதிரி ஒரு மென்மையான கிளாத்து விரித்து அது மேலே உட்காந்து நம்ம முறையாக பயிற்சி பண்ணிக்கலாம். sithargal இந்த சூக்கும பயணத்தை பற்றி அவங்க என்ன உணர்ந்தாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அதாவது புறநோக்கி சென்றால் காலம் சுருக்கி காட்டும், அகநோக்கி சென்றால் காலம் பெருக்கி காட்டும் அப்படின்னு உணர்ந்ததா சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? புறநோக்கி சென்றால் என்ன? புறம்னா வெளியில, நம்ம ஆன்மா வெளியில போகுது இல்லையா? அவர் சொல்கிறாங்களா, அந்த வாசல் வழியா வெளியில போய் பயணம் செய்கிறது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுருக்கி காட்டுதுன்றாங்க. உத எப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் உட்காந்து ஒரு ஆன்மா வெளியில வாசல் வெளியில போகுது, போயிட்டு ஒரு எவ்வளவு நாள் கழிச்சு வர்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவர் போயிட்டு வந்து திருப்பி வந்த நேரங்களை சொல்கிறாரு, நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்த மாதிரியான ஒரு எனக்கு நினைவு இருக்குது, ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலே அவரை உடம்பை விட்டு அந்த ஆன்மா போயிட்டு வந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அல்லது ஒரு ஒரு வாரம் கூட ஆயிருக்கும். அவருக்கு அது தெரியல. நான் போயிட்டு வந்தேன்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்போ தெரியுதா உங்களுக்கு, அந்த ஆன்மா வெளியில் போயிட்டு வந்துச்சுன்னா அதிக காலங்களாக இருந்தாலும் அவருக்கு எப்படி தெரியுது? சுருக்கி காட்டுதான். சரி, அகம் நோக்கி சென்றால் காலம் பெருக்கி காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பெரிய பயிற்சிலாம் இல்லை, நம்மளே உணரலாம். இப்போ கூட உங்களுக்கு கூட தெரியும் அந்த மாதிரிலாம். ஆச்சரியமா இருக்கா? ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். நேற்று எனக்கு ஒரு கனவு. எங்கள் ஊர்லேருந்து நான் அமெரிக்காவுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்த மாதிரியான ஒரு கனவு கண்டேன் நான். வந்ததுக்கப்புறம் முழிச்சு பார்க்குறேன், நான் தூங்குனதுலேருந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் எழுந்திரிச்சிட்டேன். ஒரு பதினோரு மணிக்கு தான் படுத்திருப்பேன், பன்னெண்டு மணிக்கு முழிச்சிட்டேன். இந்த ஒரு மணி நேரத்தில் எங்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு, அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. அந்த அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த காலங்கள் எப்படி இருக்கும், ரொம்ப பெரிய ரொம்ப பெருக்கி காட்டுன்னு சொல்லலையா, அந்த மாதிரி அவ்வளவு காலங்களை எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நான் அந்த கனவுல நான் பார்த்துருக்கேன். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, நம்ம கனவு காண்றோம்னா நம்ம தூங்குறது நேரம் பாருங்க, நம்ம படுத்து ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அந்த ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய் நம்ம தூங்கி அதில் கனவு காண்றதுன்னா ஒரு பத்து நிமிஷமோ இல்லை அரை மணி நேரமோ, அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் தான் அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் போய் நம்ம கனவு காண்றது. ஆனால் இந்த ஒரு மணி நேரத்தை ஒரு நாள் கூட நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்த மாதிரியான, வெளியில் போயிட்டு வந்த மாதிரியான ஒரு கனவுலாம் நமக்கு வரும். நான் சொல்கிறது மட்டும் இல்லை, நான் பார்த்த கனவு இல்லை, உங்களுக்கும் கனவு வந்திருக்கலாம். இதை மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிருப்பீங்களா? இப்போ அதை யோசிச்சு பாருங்க, ஆமாம் நம்ம தூங்கின நேரம் கொஞ்சம் தானே, இதில் இவ்வளோ விஷயங்கள் நடந்த மாதிரியான ஒரு கனவு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை தான் உள்ள அகம் நோக்கி சென்றால் காலத்தை பெருக்கி காட்டும் அப்படின்னு sithargal உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இப்போ கூடு விட்டு கூடு பயிறது, இந்த சக்தியை பற்றிலாம் சொன்னேன், சூக்கும பயணம் இதெல்லாம் சொன்னேன். இப்போ அவங்க எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் sithargal நிறைய மூலிகையை பற்றின மருத்துவங்கள், விஞ்ஞானம் இதை பற்றின நிறைய ஆய்வுகள் பண்ணாங்க. அவ்வளோ நமக்கு இப்போ எவ்வளோ விஷயங்கள் கிடைச்சிருக்கு. இதுக்கு இப்போ கிடைச்ச விஷயங்களுக்கு அதுதான் பேஸு, அவங்க சொல்லி வச்சிருக்கிறது தான் பேஸு. அதுலேருந்து தான் இந்த மாதிரி நவீன விஞ்ஞானத்தெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது, அதில் வந்தது தான். இப்போ இவ்வளோ விஷயங்கள் கிடைக்கணும்னா அவங்க எவ்வளோ ஆய்வு பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ காலங்கள் தேவைப்பட்டிருக்கும், அவங்களுடைய வாழ் எவ்வளோ நாள் வாழ்கிறாங்களோ அந்த காலங்கள் பத்தலை அவங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வாழும் வரைக்கும் ஆய்வு பண்ணிட்டு அவங்க உடம்பு ஆய்வு முடி ஆயுசு முடியுது இல்லையா, அந்த டைமில் அவங்க உடம்புல இருந்து அந்த ஆன்மாவை வெளியேற்றி வேற உடம்புக்குள்ளேயே போய் அது அவருங்க அந்த அது மூலியமா இன்னும் ஆய்வுகளை மேற்கொண்டு தான் நிறைவு செய்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்போ எவ்வளோ மூலிகைகளை பற்றி படிக்கிறோம், எவ்வளோ மருத்துவங்களை பற்றி படிக்கிறோம், அவங்க சொல்லாத ஏதாவது ஒரு மூலிகை ஒரு செடியை பற்றி நமக்கு தெரியுமா? அவ்வளோ ஆய்வு. அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அந்த பயிற்சியெல்லாம் பண்ணி அந்த அவங்க ஆய்வுகளை அவங்க நிறைவு பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ sithargal நமக்காக நிறைய ஆய்வு பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க, இந்த மாதிரி பண்ணாங்க, எல்லாம் ஓகே, அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இந்த காலத்தில் அப்புறம் நமக்கு எதுக்கு இந்த மாதிரி கூடு விட்டு கூடு பயிர் இந்த பயிற்சியெல்லாம் நமக்கு வேணுமா? அப்போ நமக்கு எதுக்கு? நமக்கு தான் இப்போ எல்லா வசதியும் இருக்கே, நம்ம நினச்சா நினச்ச இடத்துல டக்குன்னு ஒரு ஃப்ளைட்டில் எங்கேயோ ஒரு மணி நேரத்தில் போயிடலாம், வந்துடலாம், நிறைய நமக்கு விஞ்ஞான வளர்ச்சிகள்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டால், இதில் அவங்க sithargal செஞ்ச விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த சக்தியை பெறுவதற்காக நிறைய பயிற்சி எடுத்திருக்காங்கன்னு வரிசையாக ஒன்றா நான் சொல்லியிருந்தேன். அதில் அந்த பிராணசக்தியை நம்ம உடம்பு முழுக்க நிறைக்கணும், அப்போ அதனால் அவங்க என்னென்ன பயன்பெற்றாங்க அப்படின்னு சொன்னா, அதை நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இப்போ அந்த சக்தியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளும் ஒரு நூறு ஆண்டுகள் வாழலாம். நம்ம உடம்பையும் எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி சாப்பிடணும், எப்படி படுக்கணும், எப்படி வாழணும், எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக அதில் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த முறையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு நீண்ட நாள் வாழணும். அது மட்டும் இல்லை, அந்த பிராணசக்தியெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, சில மூச்சு பயிற்சியெல்லாம் அதில் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேருக்கு மூச்சு பயிற்சி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இன்னும் அடுத்த வர வீடியோக்குள்ள அதையும் நம்ம செய்து பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கருக்கிடை அறுநூத்தி இருபது ஒரு நூல் சொன்னேன் இல்லையா, திருமூலர் எழுதியிருக்காருன்னு. அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த நூலை நீங்கள் நல்லா முழுமையாக படிச்சீங்கன்னா குழந்தையை எப்படி பிறக்கிறதுல இருந்து அவர் எப்படி குழந்தை ஆரோக்கியமாக எப்படி பிறக்கணும், அதுலேருந்து நம்ம ஆயுசு ஃபுல்லாக எப்படி வாழலாம் அப்படிங்கிறத மிக சிறப்பாக சொல்லி வச்சுருப்பாங்க. எவ்வளோ ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத விஷயங்களை ரொம்ப சிறப்பாக சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நூல்கள்லாம் நீங்களும் எடுத்து படிக்கணும், நூறு ஆண்டு காலம் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து தெளிவுறுவோம், எங்களோடு இணைந்திருங்கள்.